வணக்கம், நான் தான் உங்கள் அக்கறை ஆர்வம் பேசுகிறேன். இன்றைக்கி ஒரு குட்டி கதை சொல்ல போகிறேன். நமக்கெல்லாம் தெரியும், மகாபாரதத்தில் கிருஷ்ணர் வந்து அர்ஜுனனுக்கு தேர் ஓட்டியாக இருந்தார். அவர் போருக்கு போகும்போதெல்லாம் அர்ஜுனனுக்கு தேர் ஓட்டிகிட்டு போவார். தேர் ஓட்டிகிட்டு போனோம்னா மறுபடியும் தேரை கொண்டாந்து நிறுத்திட்டு உடனே குதிரை இருக்கும் இல்லையா, குதிரை தேர் இழுத்துட்டு போகிற குதிரை, அந்த குதிரையை எல்லாம் கழுவிட்டு அதில் அந்த குதிரை மேலே உண்ணின்ற ஒரு பூச்சி, எல்லாருக்குமே தெரியும். அந்த உண்ணி வந்து அந்த மாடு, குதிரை, ஆடு இதெல்லாம் ஒட்டிக்கிட்டு அதனுடைய ரத்தத்தை உறிஞ்சி எடுத்துரும். ஸோ அது மாதிரி அதெல்லாம் பிச்சு எடுக்கணும். அந்த பிச்சு எடுத்தால் தான் அது இன்னும் கொஞ்சம் ஆரோக்கியமாக இருக்கும். எல்லாம் ரத்தத்தெல்லாம் அந்த உண்ணி உறிஞ்சிடும். ஸோ அதனால் என்ன பண்ணுறாரு கிருஷ்ணர் வந்து அவரை இதில் வந்து தேர்லேருந்து இறக்குனா உடனே அந்த குதிரை மேலே இருக்கிற உண்ணியெல்லாம் ஒன்று ஒன்றா எடுத்து போட்டார், வெளியே தூக்கி போட்டார். அப்படி பண்ணும்போது அதை ஒருத்தர் பார்த்துட்டு இருந்தார். அவங்க வந்து பார்த்துட்டு வந்து கிருஷ்ணர்கிட்ட கேட்டார், நீ பகவானே, நீங்கள் தான் கடவுள், நீங்கள் தேர் ஓட்டுறதே பெரிய விஷயம், நீங்கள் எதுக்கு அந்த குதிரையில் இருக்கிற உண்ணியெல்லாம் எடுக்கிறீங்க அப்படின்ட்டு அவர் கேட்டார். அதுக்கு குதிரை கிருஷ்ணர் சொன்னார், அதாவது நான் தேர் ஓட்டுறேன், தேரை இழுத்துன்னு போகிறது அந்த குதிரை தான். அந்த குதிரைக்கும் எனக்கும் ஒரு அந்யோன்யம் வரணும், ஒரு நட்பு வளரணும். என்னை பற்றி அந்த குதிரை புரிஞ்சுக்கணும், குதிரையினுடைய கஷ்டத்தை நான் புரிஞ்சுக்கணும். ஸோ அப்போ அப்படி புரிஞ்சுக்கணுன்னா அந்த அதோடு நான் ஒன்றி இருக்கணும். அதை ஒரு நட்பு இதாக வந்தால் தான் நாம் அதை புரிஞ்சுக்கிட்டு குதிரையும் நம்மளை புரிஞ்சுக்கும், நாமளும் அதை புரிஞ்சுக்கிட்டு அதனுடைய கஷ்டத்தையும் புரிஞ்சுக்கலாம். அது தான் ஒவ்வொரு இதுலேயும் ஒரு தலைமை பொறுப்பில் இருக்கிறவங்க கீழ்மட்டத்தில் அடிமட்டத்தில் இருக்கிறவங்க செய்கிற வேலையை இறங்கி அவங்களோட அன்போடு பழகி இது பண்ணி அவங்களுடைய கஷ்டத்தை அப்போ தான் புரிஞ்சிக்க முடியும். அப்போ தான் ஒரு நட்பு வரும். ஒரு இதில் வந்து எந்தவித இடர்பாடும் இல்லாமல் நல்லா சந்தோஷமாக போயிட்டுருக்கோம்ன்றது தான் அந்த கதையினோட சுருக்கம். நன்றி, வணக்கம்.